பாரிவேந்தரை பழிவாங்கவே எஸ்ஆர்எம் கல்லூரியில் சோதனை. முதலாவதாக திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் ஹோட்டலில் பிரச்சனை செய்தார்கள். இப்போது காட்டாங்குளத்தில் உள்ள எஸ்ஆர்எம் கல்லூரியில் பிரச்சனை செய்கிறார். வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. தற்போது காட்டாங்குளத்தில் உள்ள காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ்ஆர்எம் கல்லூரியில் தமிழக காவல்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இது முழுக்க முழுக்க பாரிவேந்தரை பழிவாங்கவே நடைபெறுகிறது என்பதை பார்ப்போம். முதலில் திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் ஹோட்டலில் பிரச்சனை செய்தார்கள். பின்பு எஸ்ஆர்எம் குரூப்பு நீதிமன்றம் சென்று நீதியை பெற்றார்கள். இப்பொழுது காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ்ஆர்எம் கல்லூரியில் திடீரென ஆயிரம் போலீசார் குவிக்கிறாங்க. எதுக்கு? கஞ்சா போதைப் பொருள் இருப்பதாக தகவல் வந்துதான். அப்ப இத்தனை மற்ற கல்லூரிகள்லாம் வந்து நேர்மையா போதா? காவல்துறை மந்திரி, அதாவது முதல்வர் வெளிநாட்டில் உள்ளார். இப்போது காவல்துறை மந்திரி யார்? யார் ஏவி விட்டார்கள் என்பது வாதம். அதோடு மட்டுமில்லாமல் சமீபத்தில் பாரிவேந்தரின் எண்பத்தைந்தாவது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கலந்து கொண்டு புகழ்ந்து பேசினார். இது ஒரு காரணம். இப்படி எதிர்கட்சிகளை முடக்குவதே இவர்களுக்கு வேலையாகிவிட்டது. பாரிவேந்தர் அவர்கள் மத்தியில் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிறார்.
கூடுவாஞ்சேரி அருகே உள்ள எஸ்ஆர்எம் கல்லூரி மற்றும் அதனை சுற்றியுள்ள
ஏன் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் செய்கிறார்கள்?
எஸ்ஆர்எம் கல்லூரியை சுற்றியுள்ள ஆண்கள், பெண்கள் விடுதிகளில் போலீசார் அதிரடியாக சோதனை மேற்கொண்டு
அப்போ திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ரகசிய உறவு கொண்டு இந்த வேலை செய்கிறதா என்ற சந்தேகம் வருகிறது.
விஷால், திடீர் சோதனை குறித்த விவரங்களை.
பாருங்கள், கடந்த மூணு ஆண்டில் திமுகவினர் எவ்வளவு பேர்
சென்னை அடுத்த பொத்தேரி
போதைப் பொருள் கடத்தியிருக்கான், கஞ்சா கடத்தியிருக்கான். நானே செய்தி வெளியிட்டிருக்கேன், அதை பாருங்க.
ஈடுபட்டு வருகிறது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது.
அப்ப சோதனை செய்ய வேண்டிய இடம் எங்க?
தனியார் கல்லூரி மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆண்கள்
திமுகவின் அயல்நாட்டு தூதரக தலைவராக இருக்கும் சாதிக், இப்ப சமீபத்தில் தான் அவருக்கு ஜாமீன் கிடைச்சது, போதைப் பொருள் மன்னன்.
மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் தாம்பரம் மாவட்ட ராம்குமார் ரெட்டி சுமார் ஆயிரத்துக்கும் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அவர் யார்? உதயநிதியோட தோஸ்து. அப்ப நீங்க எங்க நடத்தணும் சோதனை? அங்க நடத்துனீங்களா?
அளவு கஞ்சா
முதல்வர் அவர்களே, அங்க நடத்துனீங்களா?
முறையில
காலம் ஒரு நாள் மாறும். புதிய தலைமுறை தொலைக்காட்சி தற்போது திமுகவுக்கு ஆதரவாக தான் செய்தி வெளியிட்டு வருகிறது.
அதே போல பொத்தேரி போலீசார் வருகின்றனர்.
இருந்து ஏன் ரைடு பண்ணீங்க, சோதனை நடத்துனீங்க என்பது என் வாதம்.
ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு வருவதால் இந்த பகுதி
அது வந்து இவங்களை சொல்லி பிரச்சனை இல்லை.
வருகிறது.
நம் மக்கள், நம் இன மக்கள், இவர்களெல்லாம் திமுகவின் அடிமைகள், எலும்பு துண்டுகள்.
குடியிருப்பு மாணவர்களை அனுமதி அதே போல
இவர்களை சொல்லிதான் நம் குற்றம்.
இங்கே சோதனை
நமது ஒற்றுமையாக இருந்திருந்தால் அந்த பிரச்சனை வராது.
சோதனை முடிந்த பிறகு எவ்வளவு கஞ்சா பறிமுதல் செய்ய
பாரிவேந்தர் அவர்கள் எனக்கு ஒன்றும் அள்ளி கொடுத்துள்ள, நானும் அவர்கிட்ட போனதும் கிடையாது. ஆனால் நீதி நேர்மை வேண்டும்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விஷால். செங்கல்பட்டு மாவட்டம்
போடு, திமுக ஆட்சி தானே நடைபெறுது மூன்று வருஷமா. எங்க கஞ்சா விற்கிறான், எங்க கஞ்சா விளையுது, போதைப் பொருள் எங்க கடத்துறான் உங்களுக்கு தெரியாதா?
பெண்கள் அதிரடி.
அங்க லாக் பண்ணு. ஏன் அங்க லாக் பண்ணாம இங்க வர்ற?
விவரங்களை செய்தியாளர் விஷால் வழங்கலாம்.
எல்லாத்தையும் ஏவி விட்டு சுரண்டுங்கிறது, அப்புறம் எவனாவது வேண்டாதவன் மாட்டிக்கிட்டானா அவன் மேல போட்டு அமுக்கிறது.
இந்த திடீர்.
நிச்சயமாக ராஜலட்சுமி, சென்னை அடுத்த பொத்தேரி
ஆட்சியாளர் அவர்களே, இது சரியில்லை, பார்த்துக் கொள்ளுங்கள்.
போலீசார் திடீரென